கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 11வது வாரம் சனிக்கிழமை இறை வார்த்தை பகிரின் வழியாக என் அன்பு சொந்தங்களே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு வேதனைக்கு மிகுந்த ஒரு செயலை தான் இன்றைய வார்த்தையின் வழியாக கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்த சித்தம் கொண்டிருக்கின்றார். புறக்கணித்தல். நாம் நேசிக்கின்றவர்கள், நம் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்கள், நாம் நம்பியிருக்கின்ற மனிதர்கள், நம்மை பற்றி எல்லாம் தெரிந்தவர்கள், நம் குடும்பத்தார், நண்பர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்லுகின்ற பொழுது, நம்மை ஒதுக்குகின்ற பொழுது, நம்முடைய உறவே வேண்டாம் என்று சொல்லி எட்டி நிற்கின்ற பொழுது, நம்மை பற்றி இல்லாதவை பொல்லாதவை சொல்லுகின்ற பொழுது, நமக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது நம் மனம் படுகின்ற வேதனை இருக்கின்றதே, அதை சொல்லில் அடங்க முடியாது. இத்துணை கண்ணீர் மிகுந்த வேதனைகள். நான் நம்பி இருந்தேன், என் பெற்றோருக்கு நான் வேண்டாதவனாக மாறிப்போய்விட்டேன், என் பிள்ளைகளுக்கு நான் சுமையாக மாறிப்போய்விட்டேன், நான் நம்பியிருந்த மனிதர்கள் என்னை எட்டி உதைத்து விட்டார்கள். எத்துணை எத்துணை புலம்பல்களை நாம் நாள்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். புறக்கணிப்பானது மனித வாழ்க்கையிலே இரண்டு விதமான எதிர்வினைகளை செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒன்று நேர்மறையான வினை, ரெண்டாவது எதிர்மறையான வினை. நேர்மையான வினை என்று சொல்லுகின்ற பொழுது தன்னை யார் புறக்கணித்தார்களோ, தன்னை யார் வெறுத்தார்களோ, தன்னை யார் ஒதுக்கினார்களோ அவர்களுக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு தீவிரமாக உழைத்து வாழ்வின் மேன்மைக்கு முன்னுக்கு வருபவர்கள் இருக்கின்றார்கள். இந்த புறக்கணிப்பு அவர்களுக்கு உந்து சக்தியாக மாறுகின்றது, அவர் வாழ்க்கையிலே முன்னேறுகின்றார்கள். அதே வேளையிலே இதே புறக்கணிப்பு எத்தனையோ நேரங்களிலே மனிதனை காயப்படுத்துகின்றது, மனிதனை உடைத்து போடுகின்றது, அவனை தனிமைப்படுத்துகின்றது. அவன் தன்னையும் பிறரையும் அழிக்கும் அளவிற்கு எதிர்மறையான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அவனை தூண்டக்கூடியதாகவும் அமைந்து விடுகின்றது. இந்த இரண்டு நிலைகளிலே மனிதன் தள்ளாடி கொண்டிருக்கின்றான். இது ஏதோ மனிதனுக்கு மட்டுமல்ல, கடவுளும் புறக்கணிக்கப்படுகின்றார். எரேமியா 2:14 படிக்கின்ற பொழுது கடவுள் இவ்வாறு சொல்லுகின்றார், மக்கள் இரண்டு தீங்கை செய்தார்கள். ஒன்று, பொங்கி வழியும் நீரூற்றாகிய என்னை புறக்கணித்தார்கள். இந்த வேதனையை பாருங்கள். கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை, அனைத்தையும் செய்து கொடுக்கின்ற என்னை கடவுள் புறக்கணித்து விட்டார்கள். அடுத்து சொல்லுகின்றார், தண்ணீர் தேங்காத உடைந்த குட்டைகளை தங்களுக்கென்று குடைந்து கொண்டார்கள் என்று சொல்லுகின்றார். விவிலியம் முழுவதுமாக பார்க்கின்ற பொழுது தொடக்க நூலிலிருந்து ஒவ்வொரு புத்தகத்திலும் கடவுள் எந்த அளவுக்கு மனிதன் நேசித்தார், அவன் மீது இரக்கம் கொண்டார், அவனை மீண்டும் தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கு எந்தெந்த வழிகளெல்லாம் முடியுமோ அத்தனை முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த அளவுக்கு கடவுள் இறங்கி வருகின்றாரோ அந்த அளவுக்கு மனிதனும் கடவுளை விட்டு விலகிச் சென்று கொண்டே இருக்கிறான், கடவுளை புறக்கணித்துக் கொண்டே சென்றிருப்பதைத்தான் விவிலியம் சொல்லுகின்றது. தேவையின் பொழுது வந்து கடவுளை ஒட்டிக்கொள்கிற மனிதன் தேவை நிறைவேறியுடன் கடவுளை புறக்கணித்து விட்டு தன் மனம் போன போக்கிலே வாழ்பவனாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றான். உதாரணமாக இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கென ஒரு அரசனை கேட்பார்கள். மற்றவர்களுக்கு இருப்பதை போல எங்களுக்கும் அரசன் வேண்டும் என்று சொல்லி கேட்பார்கள். அவர்களுக்கு அரசனாக, தலைவனாக, உடனடப்பு நண்பனாக இருந்து கடவுள் வழி நடத்தினார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மறந்து போய் கடவுளை புறக்கணித்து அவர்கள் அரசன் கேட்கிறார்கள். அப்பொழுது சாமுவேல் மனவேதனை அடைகின்றார். அப்பொழுது கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை 1 சாமுவேல் 8:7 அவர்கள் உன்னை புறக்கணிக்கவில்லை, அவர்களை ஆளாதவாறு என்னைத்தான் புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லி கடவுள் சொல்வதாக இருக்கின்றது. வேதனை மிகுந்த வார்த்தைகள். கடவுள் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது கடவுளுடைய அருளும் ஆசீரும் நம்மிடமிருந்து எடுக்கப்படுகின்றது, நாம் இழந்து போகின்றோம். இப்படி நாம் கடவுளை புறக்கணிக்கின்ற பொழுது என்ன நடக்கும்? இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கியர் செக்கரியா சொல்லுகின்றார், நீங்கள் கடவுளை புறக்கணித்தீர்கள், அவரும் உங்களை புறக்கணித்து விடுவார் என்று சொல்லி. இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது யோவாஸ் அரசன் யோயாதா இறைவாக்கினர் குரு இருந்தவரை நேரிய வழியில் நடந்தார். அவர் இறந்த பிற்பாடு தன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கண்டான். சிலைகளை வழிபட ஆரம்பித்தான் மற்றும் சிலைகளுக்கு பலிபீடங்களை கட்டி கொடுக்க ஆரம்பித்தான். பாகால் பொய் தெய்வங்களுக்கு ஆராதனைகளையும் பலிகளை ஒப்புக் கொடுக்க மக்களை தூண்டினான். தன்னை வழிநடத்தி தன்னை காத்து அரசனாக்கிய யாவே இறைவனை புறக்கணித்து விட்டு ஒன்றுக்கும் உதவாத பாகால் தெய்வத்தை அவர்கள் வழிபட ஆரம்பித்தார்கள். இது கடவுள் கடும் கோபம் கொள்வதற்கு, மக்கள் பாவத்தில் விழுவதற்கு காரணமாக இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. வீட்டிலே படிப்போம் அல்லவா, பிறர் பாவத்தில் விழுவதற்கு காரணமாக இருப்பவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி அவனை நடுக்கடலிலே தள்ளுவது அவனுக்கு நலம் என்று சொல்லி இயேசு சொல்லுவாரே. இஸ்ராயல் மக்கள் பாவம் செய்வதற்கு யோவாஸ் அரசனும் அவருக்கு துணையாக இருந்த தலைவர்களும் காரணமாக போகின்றார்கள். இப்படி அவர்கள் தவறு செய்த போதும் கூட, அவர்கள் தன்னை புறக்கணித்த போதும் கூட, ஆலயத்தை புறக்கணித்த போதும் கூட கடவுள் அவர்களை விட்டுவிடவில்லை. இறைவாக்கினர் அனுப்புகின்றார், அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் இறைவாக்கினர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. சக்கரியா இறைவாக்கினர் அனுப்புகின்றார். அவர்களுடைய தவறை சுட்டி காட்டுகின்ற போது அது அவர்கள் கசப்பாக இருக்கின்றது, அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் செய்த தவறை ஒருவன் சுட்டி காட்டுகின்ற பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளாத என்ன நினைக்கும்? ஆத்திரம் வரும். அந்த ஆத்திரத்தின் மிகுதியாலே அவரை கல்லால் எறிந்து கொன்று விடுகின்றார்கள். இதுதான் நடந்தது. இறைவனை புறக்கணித்தார்கள், இறைவன் ஆலயத்தை புறக்கணித்தார்கள், இறைவன் அனுப்பி இறைவாக்கினர்களை புறக்கணித்தார்கள். விளைவு என்ன ஆயிற்று? பேர் அழிவு இந்த நாட்டிற்கு வந்தது. அதை புறக்கணிக்க துணையாக இருந்த யோவாஸ் அரசன் அவர்களோடு இருந்த மக்களாலேயே கொலை செய்யப்படுகின்றான். நாடும் ஆலயமும் கொள்ளையிடப்படுகின்றது. எல்லா செல்வங்களும் தமஸ்குக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றது. அன்பு சகோதரமே, நாம் கடவுளை புறக்கணிக்கின்ற பொழுது கடவுள் நம்மை புறக்கணிப்பார். கடவுள் நம்மை புறக்கணிக்கின்ற பொழுது நம் வாழ்வில் இருக்கின்ற நாம் நமக்கு என வைத்துக் கொண்டிருக்க அனைத்தும் இல்லாமல் போகும். நம்மோடு இருக்கின்ற மனிதர்களே நமக்கு எதிரிகளாக மாறிப்போவார்கள். அமைதி இழந்து போனார்கள், மகிழ்ச்சி இழந்து போனார்கள், உடைந்து போனார்கள், அடிமைத்தனத்திற்கு சென்று போனார்கள் கடவுள் புறக்கணிக்கின்ற பொழுது. அதற்கு காரணம் நாம் கடவுளை புறக்கணிப்பதால். இதே கருத்தோடு தான் நற்செய்தியும் நமக்கு சொல்லை காட்டப்பட்டிருக்கின்றது. நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது எவரும் இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது, ஒருவனை சார்ந்து கொண்டு மற்றவனை புறக்கணிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. செல்வத்திற்கும் கடவுளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. நாம் எத்தனையோ நேரங்களிலே இந்த இழுபறிக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இயேசு பின்பற்ற விரும்பிய செல்வனான இளைஞனைப் போல அவன் இயேசுவை பின்பற்ற வேண்டும், நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தது. ஆனால் அவனுடைய இந்த உலகப்பற்று, செல்வப்பற்று அவனுடைய ஆசைகள் நிறைவேறாமல் தடையாக இருந்தது. அவன் கடவுளுடைய நிலை வாழ்வை புறக்கணித்துவிட்டு செல்வத்தை தேடிச் சென்றான், முகவாட்டத்தோடு சென்றான் என்று சொல்லப்படுகின்றது. இன்று நாம் இதை சிந்தித்து பார்க்கிறவர்கள், ஏதோ அன்று மட்டும் இஸ்ரேல் மக்கள் கடவுளை புறக்கணித்து என்று சொல்ல முடியாது. இன்று நாமும் கூட எத்தனையோ நேரங்களில் கடவுளை புறக்கணித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நம்முடைய அன்றாட தேவைகளுக்கு, நம்முடைய அன்றாட வாழ்வுக்கு, என்னுடைய மகிழ்ச்சிக்கு, என்னுடைய சந்தோஷத்திற்கு என்று சொல்லி எத்தனை நேரங்களிலே திருவருட்சாதனங்களையும் திருப்பலியும் புறக்கணித்து விட்டு நம்முடைய அன்றாட தேவைகளை தேடி ஓடிச் சென்றிருக்கின்றோம். பெண்ணையும் பொன்னையும் பொருளையும் இடத்தையும் பதவிகளையும் பட்டத்தையும் நான் என்கின்ற அகந்தையும் தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற போதெல்லாம் இறைவன் இரண்டாம் பட்சத்திற்கு தள்ளப்படுகின்றார். அன்று எரேமியா வழியாக இறைவன் சொன்னதான், இஸ்ரேல் மக்கள் வாழ்வுக்கு ஊற்றாகி என்னை புறக்கணித்துவிட்டு ஒன்றுக்கும் உதவாத தண்ணீர் தேங்காத ஓட்டை பானைகளை தங்களை கையிலே வைத்திருக்கின்றதை போல நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும், நாம் எவ்வளவுதான் மகிழ்ச்சியை ஓடினாலும் அந்த மகிழ்ச்சி நமக்கு நிறைவை கொடுப்பதில்லை. நாம் சேர்க்கின்ற செல்வம் நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுப்பதில்லை. காரணம், நம்மிலே கடவுள் இல்லை. கடவுள் நம்மிலே இருந்தார் என்றால் 5 அப்பம் 5000 பேர் உண்ணும் அளவுக்கு பலுகி பெருகியதை போல நம்மிலே இருக்கின்ற குறைபாடுகளெல்லாம் நிறைவுள்ளதாக மாறும். கடவுள் நம்மிலே இல்லை என்றால் நம்மிடம் உள்ளதும் எடுக்கப்படும், நம்மிடம் உள்ளதும் இல்லாது போய்விடும்.
அன்பு சகோதரமே, அன்று யோவா செய்த தவறை நாம் செய்யாமல் இருக்க அருள் வேண்டுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். நினைச்சு நாம் படிப்பதை போல கடவுளுடைய அரசையும் அதற்குரியவற்றையும் தேடுங்கள், மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்துக் கொடுக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல கடவுளை தேடுவோம். அவரை புறக்கணித்த நேரங்களுக்காக மனம் வருந்துவோம். கடவுளை பற்றி கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்க முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, மழலை இயேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, மழலை இயேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே.